Hi, இன்றைக்கி மட்டன் சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு மட்டன் பீசஸ் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த கறியையும் தண்ணியும் மூழ்கிற அளவுக்கு தான் இருக்கணும். தண்ணி வந்து கறிக்கு மேலே ரொம்ப இருக்கக்கூடாது. இதை வந்து ஒரு ஆறு விசில் போல் எடுத்து போட்டு எடுத்தோம்னா நல்லா வந்து மட்டன் பீசஸ் வெந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து நல்லா வறுக்கணும். இந்த வறுக்கிறது வந்து நம்ம கை பொறுக்கிற சூடில் தான் வறு வறுக்கணும். அதை அள்ளி பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து சூடு தாங்கணும். அந்தளவுக்கு வறுத்தா போதும். ஓவராக வறுக்கும்போது கசப்பு தன்மை வரும். ஸோ இந்த அளவுக்கு மெதுவாக வ வ வறுத்து கைட்டு இப்படி அள்ளி பார்க்கணும். நமக்கு அப்போ வந்துட்டு கையில் சூடு படுற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு இருந்தால் மசாலாஸ் வந்து நல்லா வறுபட்டிருக்குன்னு அர்த்தம். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டு டைரெக்டாகவே நான் வந்துட்டு வெங்காயத்தை போட்டுக்கிட்டேன். இது கூட எந்த பட்டை கிராம்பு ஏலக்காவும் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அந்த மசாலாஸில் போட்டிருக்கிறதுனால நான் ஆட் பண்ணலை. இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை லைட்டாக கிள்ளி போட்டிருக்கேன் உள்ளே. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆல்ரெடி நம்ம மட்டனில் வேக வச்சும் போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுனால இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மட்டன் வேக வச்சுருந்த தண்ணியோடு சேர்த்து மட்டனையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பவுடரை வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன் நான். இதுலேயே நமக்கு காரம் வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு காணம் காரம் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய் பொடி கொஞ்சமாக ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கணும்.
இதை நல்லா கிளறி எடுக்கும்போது அப்படியே அந்த தண்ணி எல்லாமே வற்றி நல்லா சுண்டை வந்துடும். அப்போ நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி ஆட் பண்ணி நல்லா கிளறிட்டே இருக்கணும். அவ்வளோதான், தண்ணியெலாம் வத்திருச்சு அப்படின்னா சுக்கா ரெடி. மல்லி இலைகளை தூவி நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூப்பரான டேஸ்டான mutton chukka ready. Thank you, thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.